குறிப்பாக இந்த ஜுமாவுடைய சபையிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. ஆமீன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவர்கள் அனைவர்களுக்கும் மருத்துவமனை கஷ்டங்கள், அதன் சிரமங்கள், செலவுகளை விட்டும், கடுமையான நோயில் பாதிக்கப்படுவதை விட்டும், திடீர் திடீர் என்று ஏற்படக்கூடிய சிக்கலை விட்டும் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் உலக மக்கள் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. ஆமீன். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த ரஜபுடைய மாதத்தில் தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜ் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு பயணத்தை மேற்கொண்டார்கள். உலக அதிசயங்கள் ஒன்றுதான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த மேராஜுடைய பயணம். உலகத்தில் நாம் பல அதிசயங்களை பார்த்திருப்போம், கேட்டிருப்போம். ஆனால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உடலோடு மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் வரை, இன்னும் அந்த பைத்துல் முகத்தஸிலிருந்து ஏழு வானங்கள் வரை சென்று, அங்கு அல்லாஹ்வுடைய அர்ஷு வரை சென்று, அங்கு சொர்க்கத்தையும் நரகத்தையும், சொர்க்கத்துடைய காட்சிகளையும் நரகத்துடைய காட்சிகளையும் கண்டு வந்திருக்கின்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற செய்தி நாம் ஒவ்வொரு வருடமும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜ் என்ற பயணத்தை மேற்கொண்டார்கள். இந்த ரஜபுடைய பிறை இருபத்தி ஏழில் தான். இந்த பயணம் நமக்கு நிறைய பாடங்களையும் படிப்பினைகளையும் கொடுக்கின்றது. இந்த பயணம் ஏன் நாம் அதிசயமான பயணம், ஆச்சரியமான பயணம் என்று சொல்கின்றோம் என்று சொன்னால், அல்லாஹிற்கு இதுவெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. பல நாட்களுடைய அந்த விஷயத்தை, பல மாதங்கள் நடக்க வேண்டிய அந்த விஷயத்தை அல்லாஹ் தஆலா ஒரு சில நிமிடங்களிலே கொண்டு போய் கொண்டு வந்து விட்டு விட்டான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு சங்கிலியினுடைய ஆட்டம் கூட நிற்கவில்லை. அந்த நொடியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திற்கு வரைக்கும் அழைத்து அங்கு பல காட்சிகளை காணுகின்றார்கள். அதையெல்லாம் காண்பதற்கு நீண்ட நாட்கள் தேவைப்படும். சரி, எப்படி மறுபடியும் சில நிமிடங்கள் கொண்டு வந்து அல்லாஹ் விட்டான் என்று சொன்னால், இந்த உலகத்துடைய நிகழ்வை அல்லாஹ் தஆலா நிறுத்தி வைத்தான். உலகம் சுற்றுவதை அல்லாஹ் தஆலா நிறுத்தினான். அந்த நேரத்திலே எத்தனை ஆண்டு காலமானதோ தெரியாது, அத்தனை ஆண்டு காலத்தில் அல்லாஹ் தஆலா நிறுத்தி வைத்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய அந்த பயணத்தை முடித்து கொண்டு வரும் வரை அல்லாஹ் தஆலா அத்தனை உலகத்துடைய நிகழ்வுகளை, ஓட்டங்களை அத்தனையும் அல்லாஹ் தஆலா நிறுத்தி வைத்தான். எனவேதான் இந்த பயணத்திற்கு ஆச்சரியமான பயணம், அதிசயமான பயணம் என்பதாக நாம் சொல்லுகின்றோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழு வானத்தை கடந்து செல்லுகின்றார்கள் இந்த மேராஜுடைய பயணத்திலே. புராக் என்ற வாகனத்தின் மூலமாக அல்லாஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து செல்லுகின்றார் விண்ணுலகத்திற்கு. அங்கு செல்லுகின்றார்கள். சரி, இங்கு இன்னொரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மேராஜுக்கு அழைத்தான் என்று சொன்னால், ஆம், இந்த உலகத்தினுடைய சமூகத்திற்கு சொல்ல வேண்டும் அல்லவா, நரகம் என்றால் என்ன, சொர்க்கம் என்றால் என்ன, அது எப்படி இருக்கும் என்று சொல்வதற்காக அல்லாஹ் தஆலா ஒருவரை அதை அதற்காக தேர்ந்தெடுத்த ஒருவர் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து அல்லாஹ் நேரடியாக காட்டுகின்றான், சொர்க்கம் என்றால் எப்படிப்பட்டது, நரகம் என்றால் எப்படி இருக்கும், அதனுடைய தண்டனைகள், வேதனைகள், கஷ்டங்கள் எப்படி கடு கடுமையாக கொடூரமாக இருக்கும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக தங்களுடைய பார்வையால் பார்த்து விட்டு வந்தார்கள். சொல்ல வேண்டும் அல்லவா இந்த சமூகத்திற்கு வந்து சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த பயணத்தை முதல் முதலாக ஈமான் கொண்டவர் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. சொல்லுகின்றார்கள் வெளியிலே மக்கள், உங்களுடைய தோழர் ஏதோ ஒரு பயணத்துக்கு சென்று விட்டு வந்திருக்கின்றாராமே, ஏதோ விண்ணுலகத்திற்கு சென்றாராமே என்றெல்லாம் பேசும் அந்த நொடியிலேயே ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அவர்கள், ஆம், இதில் என்ன ஆச்சரியம் இருக்கின்றது என்பதை நாங்கள் எல்லாம் இதை உறுதியாக நம்பியிருக்கோம் என்பதாக ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள். எனவேதான் அவருக்கு உண்மையாளர் என்ற பட்டம் கிடைத்தது. சொன்ன நேரத்திலே உடனடியாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போயிருப்பார்கள், சென்றிருப்பார்கள் என்ற அந்த செய்தியை உடனடியாக நம்பினார். அதுல அப்படி இருக்குமா இப்படி இருக்குமா என்ற எந்த கேள்விகளையும் வைக்கவில்லை, உடனடியாக நம்பினார்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. சரி, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தை காணுகின்றார்கள், நரகத்தை பார்த்தார்கள், நரகத்துடைய காட்சிகளை பார்த்தார்கள். ஏன் நமக்கு சொல்வதற்காக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் நரகத்திலே ஒரு மனிதரை பார்த்தேன், அவனுடைய நகங்கள் செம்பிலால் ஆக்கப்பட்டிருந்தது. செம்பு, அந்த அந்த செம்பால ஆன அந்த அந்த நகத்திலே தன்னுடைய நெஞ்சிலும் முகத்தில் அவன் கீறிக்கொள்ளுகின்றான், கீறிக்கொண்டிருக்கின்றான் நரகத்திலே.
மிக கொடூரமான காட்சி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கேட்கின்றார்கள், இந்த மனிதர் யார் என்பதாக, எதற்காக வேண்டி இந்த மனிதருக்கு இந்த நரகத்துடைய வேதனை கொடுக்கப்படுகின்றது என்று சொல்லும் நேரத்திலே சொல்லப்பட்டதால், இவர்கள் தான் மனிதர்களுடைய மாமிசத்தை சாப்பிட்டவர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, குர்ஆன் சொல்லுகின்றது, நாம் பிற மனிதர்களை பற்றி புறம் பேசுகின்றோம் அல்லவா, அதைத்தான் மனிதர்களுடைய மாமிசம் என்பதாக குர்ஆன் சொல்லுகின்றது. பிற அடுத்த மக்களை அவர் இல்லாத நேரத்திலே நாம் அவருக்கு தோது இல்லாத, அவருக்கு பிடிக்காத அல்லது அவருக்கு பிடிக்காத விஷயத்தை அவருக்கு பின்னால் பேசுகின்றோம் அல்லவா, இதுதான் புறம். இந்த புறத்தை இஸ்லாம் மிக கடுமையாக கண்டிக்கின்றது, எச்சரிக்கின்றது, கடுமையான தண்டனை இருக்கின்றது என்று சொல்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் தான் உங்கள் உம்மத்தில் உள்ள மனித மாமிசத்தை உண்பவர்கள், அதாவது புறம் பேசியவர்கள், அடுத்த மனிதர்களை பற்றி பேசியவர்கள் என்பதாக. குர்ஆனிலே கூட அல்லாஹ் சொல்லுகின்றான், அயுஹிப்பு அஹதுக்கும் அன் யஅகுல லஹ்ம அஹீஹி மைத்தன் ஃபகரிஹ்துமூஹு. நீங்கள் உங்களுடைய சகோதரனுடைய மாமிசத்தை அவர் இறந்திருக்கும் நிலையில் சாப்பிடுவதற்கு நீங்கள் விரும்புவீர்களா என்று அல்லாஹ் கேட்கின்றான். உங்களுடைய சகோதரனுடைய மாமிசத்தை அவரோ இறந்திருக்கும் நிலையில் நீங்கள் சாப்பிட விரும்புவீர்களா? ஃபகரிஹ்துமூஹு, நீங்கள் வெறுப்பீர்கள். நீங்கள் என்ன செய்வீங்க? யார் என்ன செய்ய மாட்டீங்க? அதை விரும்ப மாட்டீர்கள், வெறுப்பீர்கள். அல்லாஹ் சொல்லுகின்றான், இதற்கு சமமானதுதான் புறம் பேசுவது. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம், இந்த புறம் பேசியதற்கான தண்டனையாக இதை சொன்னார்கள். அந்த மனிதன் தன்னுடைய உடலையே கீறி கிழித்து கொண்டிருப்பான் என்பதாக. இன்னொரு இன்னொரு மனிதரை பார்க்கின்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த மனிதனுடைய வயிறு பெரிதாக இருக்கின்றது. அந்த வயிற்றினுள்ளே பாம்புகள் நிறைய நிறைந்திருக்கின்றது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் வெளியிலே தெரிகின்றது, உள்ளே பாம்பு இருக்கின்றது என்று கேட்கப்படுகின்றதா, யார் இந்த மனிதர் மிக கொடூரமாக இருக்கின்றாரே? சொல்லப்பட்டதாம், இவர்தான் வட்டியை சாப்பிட்டவர். வட்டி என்பது மிக கொடூரமான விஷயம். சொல்வது வட்டியை சாப்பிட்டவர். வட்டியை சாப்பிடுபவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இது போன்ற கடுமையான தண்டனையை வைத்திருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய சமூகம் இதை ஒரு சாதாரணமாக ஆக்கிவிட்டது. உலகத்துடைய நம்முடைய அந்த பிரச்சனைகளை தீர்வுகளை காண்பதற்காக என்ன செய்யறாங்க, ஒரு சாதாரணமாக நாம் நாடி விடுகின்றோம். ஆனால் இதனுடைய தீமைகளை தெரிந்தால் நாம் அதன் பக்கம் செல்ல மாட்டோம். அல்லது சென்று விட்டால் இனிமேல் நாம் தௌபா செய்வோம். நல்லா நான் சென்று விட்டேன், இது போன்று செய்து விட்டேன், இனிமேல் நான் இது போன்ற வழியிலே நான் செல்ல மாட்டேன் என்று நாம் முடிவெடுப்போம். எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இவர்தான் இந்த மனிதர் தான் வட்டியை சாப்பிட்டவர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வயிறு, அதாவது மிக பெரிய வயிறு வயிறை உடைய பாம்பில் நிறை நிரப்பிய அந்த வயிறுடையவரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவருடைய வயிறு முழுக்க என்ன செய்யுங்க, பாம்பால் நிரப்பப்பட்டு இருக்கின்றது. எவ்வளவு கொடூரமான தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருப்பார் என்பதை நாம் புரிய வேண்டும். சகோதரர், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் வானத்திற்கு செல்லுகின்றார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கின்றார்கள், சலாம் சொல்லுகின்றார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்லுகின்றார்கள். இரண்டாவது வானத்திற்கு செல்லுகின்றார்கள். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காணுகின்றார்கள். சலாம் சொல்லப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்லுகின்றார்கள். மூன்றாவது வானத்திற்கு அழைத்து செல்லப்படுகின்றார்கள். அங்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கின்றார்கள். நான்காவது வானத்திற்கு அழைத்து செல்லப்படுகின்றார்கள். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கின்றார்கள். ஐந்தாவது வானத்திற்கு அழைத்து செல்லப்படுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கின்றார்கள். ஆறாவது வானத்திற்கு அழைத்து செல்லப்படுகின்றார்கள். அங்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கின்றார்கள். ஏழாவது வானத்திற்கு அழைத்து செல்லப்படுகின்றார்கள். அங்குதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கின்றார்கள். ஏழு வானத்தை கடந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுடைய பயணத்தை சென்று சித்ரத்துல் முன்தஹா அவரை அழைத்து சென்று விட்டார்கள். அங்கு ஒரு எல்லை வருகின்றது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்று விடுகின்றார்கள். இதற்கு மேல் நான் உள்ளே செல்ல முடியாது. ஏனென்றால் இது அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய இடம். அல்லாஹ் தஆலா அந்த இடத்திற்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டும் அழைத்தான். அதை தாங்கும் சக்தியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தார். அதுதான் பிரத்யேகமான ஒரு சக்தி. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவருடைய உண்மையான தோற்றத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல தான் பார்த்தாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து மிக மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு தோற்றமுடையவர். அவருடைய தோற்றத்தை எல்லாம் சொல்ல முடியாது. வானத்திற்கும் பூமிக்கும் அளவிற்கு மிக பிரம்மாண்டமாக இருப்பார்கள். அவருக்கு அறுநூறு ரக்கைகள் இருக்கும். அவருடைய இந்த உலகத்தையே என்ன செய்வாங்கன்னா, அவங்க நினைச்சாங்கன்னா ரெண்டு அந்த ரக்கையினுடைய நுனியில இந்த உலகத்தையே புரட்டி போட்டு விடுவாங்க. உலகத்தையே புரட்டி போடுவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஏதோ ஒரு சாதாரணமான விஷயம்தான். ஏதோ புல்டோசர் கொஞ்சம் அதை அள்ளி தூக்கி போட்டு பாருங்க, அந்த மாதிரி இந்த உலகத்தையே தூக்கி போட்டு விடுவார்கள். அல்லாஹ்வுடைய வல்லமையை கொண்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு தோற்றத்தை கொடுத்தான். அறுநூறு ரக்கைகள் இருக்குமாம். அந்த இடத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உண்மையான தோற்ற தோற்றத்தை பார்த்தார்கள். நபி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பூமிக்கு வருவார்கள், வஹி கொண்டு வருவார்கள். ஆனால் அந்த தோற்றத்திலே வரமாட்டார். உண்மையான தோற்றத்தில் வந்தது கிடையாது. ஏன்னா பார்க்கிறவர்கள் பயந்து விடுவார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த இடத்திலே போய் தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உண்மையான தோற்றத்தை பார்க்கின்றார்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, ஆம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த மேராஜுடைய பயணத்திலே மூன்று விசேஷமான விஷயங்கள் கொடுக்கப்பட்டது. அதிலே ஒன்று ஐந்து நேர தொழுகைகள், இரண்டாவது சூரத்துல் பக்ராவுடைய கடைசி மூன்று ஆய ஆயத்துகள்.
அடுத்து மூன்றாவது விஷயம், ஷிர்கு இருந்து விலகியவருக்கு, அல்லாஹ்வை இணை வைப்பதிலிருந்து விலகியவருக்கு தண்டனை வழங்கப்படும் என்ற அந்த வாக்குறுதி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த மூன்று விஷயங்களும் மேராஜுடைய பயணத்திலே கொடுக்கப்பட்டது. அதிலே முதலாவது விஷயம்தான் தொழுகை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தொழுகை அஸ்ஸலாத்து மேராஜ் மூமினின், மூமின்களுடைய மேராஜ் தொழுகை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஐம்பது நேர தொழுகையை வழங்கப்படுகின்றது. மொத்தம் எத்தனை இல்லைங்க, ஐம்பது நேர தொழுகைகளை கடமையாக வழங்கப்படுகின்றது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஐம்பது நேர தொழுகை கொடுக்கப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கி கொண்டார்கள். நபி அவர்கள் வந்து விட்டார்கள். வரும் வழியில்தான் நிறுத்தப்படுகின்றார்கள். அங்கே சொல்லப்படுகின்றது, உங்களுடைய சமுதாயத்தினர், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, உங்க உங்க சமுதாயத்தினர் என்ன செய்ய மாட்டாங்க, ஐம்பது நேர தொழுகைகள் எல்லாம் தொழமாட்டார்கள். நீங்க என்ன செய்யுங்க, மீண்டும் அல்லாஹ்விடத்திலே சென்று அதை குறைத்து கொண்டு வாருங்கள். சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே மீண்டும் சொல்லுகின்றார்கள், முறையிடுகின்றார்கள், குறைக்கப்படுகின்றது ஐந்து நேர தொழுகை. நபி அவர்கள் மீண்டும் வருகின்றார்கள், மீண்டும் சொல்லப்படுகின்றது, இல்லை இல்லை, இதையும் தொழமாட்டார்கள். மீண்டும் சொல்லுகின்றார்கள் அல்லாஹ்விடத்திலே, மீண்டும் ஐந்து நேரம் குறைக்கப்படுகின்றது, நாற்பது வக்து தொழுகை. வருகின்றார்கள் திரும்பி, மறுபடியும் இடையில் நிறுத்தப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்படுகின்றது, இல்லை இல்லை, உங்களுடைய சமூகம் இதையும் தொழ மாட்டார்கள். கடைசியாக ஐந்து நேர தொழுகை கொண்டு வருகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறுத்தப்பட்டு, உங்களுடைய சமூகம் இதை கூட தொழ மாட்டார்கள், இதிலும் நீங்கள் குறைத்து கொண்டு வாருங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதையும் குறைப்பதற்கு நான் வெட்கப்படுகின்றேன், இதை இதற்கு மேல் சென்று நான் குறைத்து வருவதற்கு எனக்கு வெட்கமாக இருக்கின்றது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இந்த உலகத்திற்கு வருகின்றார். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இங்கு நாம் புரிய வேண்டும், தொழுகை என்பது அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து வழங்கப்பட்ட கடமைதான் இந்த தொழுகை. இது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. இன்றைக்கு நாம் தொழுகை என்பதை மிக சாதாரணமாக நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். என் மீது ஐந்து நேர தொழுகை கடமையாக ஆகி இருக்கின்றது என்ற உணர்வை நாம் மறந்துவிட்டோம் சகோதரர். இல்லை என்று சொன்னால் ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் வயது வந்ததிலிருந்து அவர்கள் மீது ஐந்து நேர தொழுகை என்பது கட்டாய கடமை. சகோதரர், நாம் ஒரு நேர தொழுகையை விட்டால் நாம் கேள்வி கணக்கு கேட்கப்படுவோம் என்பதை நினைவில் வையுங்கள். ஒரு நேர தொழுகை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களிலே ஒருவர் ஒரு நேர தொழுகையை அதாவது காரணமில்லாமல் விட்டுவிட்டால் அது எதற்கு சமம் என்று சொன்னால் உங்கள் உங்களது குடும்பத்தார்களை இழந்ததற்கு சமம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதாரணம் சொன்னார். ஒரு நேர தொழுகை, ஒரு நேர தொழுகை விடுவது நம் நம்முடைய பொருட்களும் குழந்தைகளும் குடும்பத்தையும் இழந்ததற்கு சமம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றனர் என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு கடுமையான வார்த்தை என்பதை நாம் இந்த நேரத்தில் நாம் புரிய வேண்டும். தொழுகை என்பது சாதாரணமான விஷயம் அல்ல, இஸ்லாமியருடைய வெற்றிக்கான ஒரு அடையாளம். முஸ்லிம்கள் இன்றைக்கு வெற்றி பெற முடியுமா என்று யோசிக்கின்றார்கள். யாரும் யோசிக்க தேவையில்லை. ஐந்து நேரம் தொழுகை உடையவர்களாக இருந்தால் நிச்சயமாக அந்த வெற்றியை நாம் சுவைக்கலாம். ஒரு முறை இஸ்லாமிய இஸ்ரேலிய பெண் அமைச்சரிடம் நிருபர்கள் கேள்வி கேட்கின்றார்கள். என்ன கேள்வி நம்ம கேட்கிறாங்க? யூதர்களை முஸ்லிம்கள் மிகைப்பார்கள் என்பதாக சொல்லுகின்றார்களே, வெற்றி கொள்வார்கள் என்று சொல்லுகின்றார்களே, அதெல்லாம் உண்மைதானா என்று அந்த அமைச்சரிடம் கேள்வி எனக்கு கேட்கப்படுது. இந்த யூத அமைச்சர் சொல்லுகின்றாரா, ஆம், இதுவெல்லாம் எங்களுக்கு தெரியும், அது எப்பொழுது என்பதும் எங்களுக்கு தெரியும், இதுவெல்லாம் எங்களுக்கும் தெரியும், அது எப்பொழுது நடக்கும் என்பதும் எங்களுக்கு தெரியும் என்று அந்த அமைச்சர் பதில் சொன்னாராம். அவர்கள் சொன்னார்களாம், எப்பொழுது தெரியுமா அவர்கள் எங்களை வெற்றி கொள்வார்கள், எப்பொழுது எங்களை மிகைப்பார்கள் தெரியுமா? ஜும்ஆ தொழுகையை போன்று ஐந்து நேர தொழுகையை எப்பொழுது அவர்கள் தொழ ஆரம்பித்து விடுகின்றார்களோ அப்பொழுது எங்களை மட்டுமல்ல முழு உலகத்தையும் அவர்கள்தான் மிகைத்து விடுவார்கள் என்பதாக அவர்கள் சொன்னார்கள். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்விலே இந்த வார்த்தைகளை நாம் கவனிக்க வேண்டும். நம்முடைய தொழுகை நம்முடைய பலம், நம்முடைய தொழுகை நம்முடைய வெற்றி, நம்முடைய தொழுகை நம்முடைய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கான தீர்வு என்பதை இந்த நேரத்தில் நாம் நம்முடைய மனதிலே பதிய வைக்க வேண்டும். நம்முடைய மனதிலே பதிக்க பதிய வைக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு பதிக்க வேண்டும். தொழுகையை கொண்டுதான் உன் வாழ்க்கை சரியாகும், தொழுகையை கொண்டுதான் உன்னுடைய ஃபியூச்சர் அழகாகும், தொழுகையை கொண்டுதான் இந்த உலகத்திலும் நீ அழகாவாய், வெற்றி பெறுவாய், நிம்மதியான வாழ்க்கைக்கு சொந்தமாவாய். இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்திலும் கஷ்டம், சிரமம், சிக்கல். நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும். ஆண் பிள்ளைகளாக இருக்கட்டும், பெண் பிள்ளைகளாக இருக்கட்டும், சொல்ல வேண்டும். நம்முடைய தொழுகையை கொண்டுதான் ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு என்பதை நம்முடைய சமூகத்திற்கு சொல்ல வேண்டும். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜிலிருந்து அற்புதமான இந்த தொழுகை